Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வாரம் நாமினேஷனில் நடந்த சூழ்ச்சிகள் தான் பார்க்க போகிறோம். அதாவது நாமினேஷனில் இப்போ யார் யார் இருக்காங்கன்னா மூணே பேர் தான். ரவீனா அஞ்சு ஓட், விக்ரம் நாலு ஓட், விசித்ராமா மூணு ஓட். ஆனால் விஜய் வர்மாக்கு ரெண்டு ஓட் வந்தது, மாயாக்கு ரெண்டு ஓட் வந்தது, பூர்ணிமாக்கு ரெண்டு ஓட்டு வந்தது. பட் அந்த ரெண்டு ரெண்டு ஓட்டெல்லாம் பிக் பாஸ் கன்சிடர் பண்ண மாட்டாரா? டேய் என்னடா பண்ணுறீங்க, வீட்டுக்குள்ள இன்னும் பதினோரு பேர் இருக்காங்க, நாலு வாரம் தான் இருக்குது, ஃபைனல்ஸில் எத்தனை பேர் ஏற்றி விட போகிறீங்க? இங்கே என்னடா நாமினேஷன் லிஸ்ட்ல மூணே பேர் தான் கொண்டு வந்திருக்கீங்க, யாரை காப்பாற்றுறதுக்காக இதை பண்ணுறீங்க? இப்போ மேபி மாயா, பூர்ணிமா, விஜய், விசித்ரா இப்படின்ற ஸ்ட்ராங் பிளேயர்ஸ் உள்ள நாமினேஷனுக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு வீக் பிளேயர் அண்ட் ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் போயிருப்பாங்க, கேமோட டைமென்ஷனே மாறி இருக்கும். ஸோ இப்போ நமக்கு ரொம்ப கிளியர் கட்டாக தெரியுது, ரவீனா ஆர் விக்ரம் இவங்க ரெண்டு பேர் தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்படின்னா ரெண்டு பேருமே போயிருவாங்க அப்படின்றது தெரிஞ்சது தானே. So Raveena and Vikram. So Raveena எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த குட்டி சாத்தான் இனிஷியலாக வந்து அப்படியே ரொம்ப சாஃப்டாக போச்சு, அதுக்கப்புறம் அதோட விஷத்தை காமிச்சிச்சு. ஸோ போன வாரம் பயங்கரமான கேஸ், கமல் சாரும் அதை அட்ரஸ் பண்ணனால வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே அந்த ஒரு ரீசன் வச்சு அவங்கள குத்திட்டாங்க. அண்ட் விக்ரம் உள்ளே இருந்தாலும் ஒன்று தான், வெளியே இருந்தாலும் ஒன்று தான், அவன் மண்ணு மாதிரி தான் ஆட போகிறான். ஆனால் விசித்ராமா வெளியே போனால் எப்படி இருக்கும்? என்னது எங்கள் விசித்ராவா, அவங்க எவ்வளோ ஓட்டிங் வச்சுருக்காங்க, அவங்க வெளியே போவாங்களா அப்படின்னீங்கன்னா மேபி அவங்க வெளியே போனால் எப்படி இருக்கும்? ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் வெளியே போனால் தான் இதுக்கு மேலே இந்த கேம் டைமென்ஷன் மாறும். அப்படி இல்லைன்னா எல்லாரும் லலலலாம் பாட்டு பாடிட்டு இருப்பாங்க. சரி, விசித்ராமாவோட கேம் பிளே இவ்வளோ வாரங்கள் எப்படி இருந்திருக்கு? ஸோ விசித்ராவோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்தவங்க கூட, அதாவது தான் கூட ஒரு ஸ்ட்ராங் பிளேயர்ஸை வச்சு அந்த ஸ்ட்ராங் பிளேயரோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்றத ஃபாலோ பண்ணி இவங்க ஒரு கேம் ஆடுவாங்க. இதுதான் விசித்ராமோட ஸ்ட்ராட்டஜி. நீங்கள் அவங்க நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க எந்த வீட்டுக்குள்ளே இருக்காங்களோ, இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா அங்கே இருக்க ஸ்ட்ராங் பிளேயர் கூட சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. அது மாயா, பூர்ணிமா, archana யாராக வந்தாலும். அதே மாதிரி இங்கே ஸ்மால் பாஸ் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா இங்கே யார் கூட இருக்காங்களோ அவங்க கூட சேர்ந்து கேம் ஆடுவாங்க. ஏன் ஈவன் dinesh கிட்டேயும் போய் சாரி சொல்லியிருக்காங்க, சாரி dinesh, நான் தான் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், உங்கள் கேம் பிளான் என்ன, நீங்கள் என்ன ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேம் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அப்படி யார் கூட இருந்தாலும் அவங்களோட கேம் ஸ்ட்ராட்டஜியை தெரிஞ்சு இவங்க விளையாடுவாங்க. டெஃபினட்டாக அது தப்பு கிடையாது, அதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். ஆனால் அவங்க எப்போதுமே ட்ராவல் பண்ணுறதுக்கு தன் கூட ஒரு ஸ்ட்ராங் பிளேயர்ஸை வச்சுக்குவாங்க. இப்போது அவங்க இனிஷியலாக வந்து நமக்கு அச்சு விச்சு காம்போ எப்போ பிடிச்சதுன்னா அந்த ஜெயில் டாஸ்கில் ரெண்டு பேரும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ரூல் பிரேக் பண்ணி அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, எல்லாராலையும் பேசப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது. ஸோ எல்லா வாரங்களையும் அவங்க ஒரு ரூல் பிரேக் பண்ணுவாங்க. அது archana கூட போய் கார்டன் ஏரியாவில் உட்காந்தது ஆகட்டும், மாயா கேப்டன்சியில், இல்லை வெளியே போய் மறுபடியும் தினேஷோட கேப்டன்சியில் இவங்க ரெண்டு பேரும் ஜெயில் போக மாட்டேன்னு சொன்னது. ஸோ இது எல்லாமே அந்த வாரத்தில் இன்ட்ரெஸ்டிங்காக ஹைலைட்டிங்காக பேசப்பட்டது. ஸோ விசித்ரா இந்த மாதிரி ஹைலைட்டிங்கான விஷயங்களை தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கு யாராவது ஒருத்தர் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருப்பாங்க, அந்த ஸ்ட்ராட்டஜியில் இவங்களும் குதிச்சுக்குவாங்க. அவ்வளோதான் இவங்க பண்ணுவாங்க. அது மாயா பூர்ணிமா கூட இருக்கும்போது அந்த ஒரு சுகர் டாஸ்க் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது பூர்ணிமா அண்ட் ஜோவிகாவோட ஐடியா தான். அதை ஒழிச்சு வச்சு இந்த வாரத்தில் இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம் அப்படின்றத அவங்க யோசிச்சு வச்சது. அந்த ஸ்ட்ராட்டஜி இவங்க பிடிச்சிக்கிட்டு இவங்க கேம் விளையாண்டாங்க. dinesh அண்ட் விசித்ரா கூட சண்டை வந்துச்சு. ஸோ எல்லா வாரங்களையும் அவங்க ஒரு விஷயத்தில் ஹைலைட்டிங்காக தெரியணும் அப்படின்னா இன்னொருத்தரோட ஸ்ட்ராட்டஜியை எடுத்து இவங்க ஃபாலோ பண்ணுவாங்க பண்ணுறாங்க. அதுக்கு அவங்க எவ்வளோ அந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ அதை ஃபாலோ பண்ணி அந்த ஸ்ட்ராட்டஜியை வச்சு இவங்க கேம் விளையாடுவாங்க. எப்போதுமே தன் கூட ஒரு ஸ்ட்ராங் பிளேயர்ஸை டிபெண்ட் பண்ணி தான் இவங்க விளையாடுறாங்க. இல்லைனா dinesh கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதை தாண்டி அவங்களோட கேமில் பெருசாக ஹைலைட்டிங்காக என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்றது எனக்கு தெரியல. மேபி எல்லாரு கூடயும் ஒரு சண்டையை போடுவாங்க, அந்த இடத்துல மட்டும்தான் அவங்க பெருசாக இண்டிவிஜுவலாக தெரிவாங்க. கேம் வைஸ் இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணி தான் ஆடுவாங்க. அண்ட் அதனால தான் இன்னைக்கு வந்து காலையில் வந்து மாயா பூர்ணிமா ஸ்மால் ஹவுஸ் போனதும் அவங்களால ஒத்துக்கவே முடியல.
ஏய் போகாதீங்க, நீங்கள் அங்கே போனீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேர் தான் ஏதோ ஒரு தனி வேர்ல்டில் இருக்க மாதிரி இருப்பீங்க, நீங்கள் அங்கே போகக்கூடாது அப்படின்னாங்க. காரணம், இவங்க ரெண்டு பேரும் ஸ்ட்ராங் பிளேயர்ஸ் தன் கூட இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஸ்மால் ஹவுஸில் வந்துட்டு மாயா, பூர்ணிமா, dinesh, archana எல்லா ஸ்ட்ராங் பிளேயர்ஸும் அங்கே போயிடுறாங்க. அப்போ யாரோட ஸ்ட்ராட்டஜி வச்சு நம்ம விளையாட முடியும்? அதாவது விசித்ராமா சொல்கிறாங்க, மாயா பூர்ணிமா ஒன்றா இருந்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேரோட கேமே பெருசாக தெரியாது அப்படின்றாங்க. ஆனால் பிக் பாஸ் வீட்டில் நீங்கள் வந்து ஒன்றா இருந்துக்கோங்களேன் அப்படின்னாங்க. ஸோ மாயா இந்த இடத்துல காண்டாயிட்டாங்க. என்ன நீங்கள் எப்போ பாரு எங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டே இருக்கீங்க, ஒன்றா இருக்கோம் ஒன்றா இருக்கோன்னு, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் உங்கள் கேம் ஏதாவது ஸ்பாயில் ஆகுதா, என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. விசித்ரா உடனே பம்பிட்டு, நோ நோ நான் அப்படிலாம் சொல்லலை, ஏய் புரிஞ்சுக்கோடி, நான் உங்களுக்காக தான் சொல்கிறேன், உங்கள் எல்லாரையுமே மற்றவங்களாம் தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறீங்க, உங்கள் கேம் இப்படி இருக்குன்னு, பட் அந்த ஒரு ப்ரொஜெக்ஷனே மாற்றினது நான் தான், ஸோ நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் மாயா பூர்ணிமா கண்டுக்கல. பட் அவங்க ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு தான் போகணுன்றதுல ரொம்ப கன்ஃபார்மாக இருந்தாங்க. அண்ட் அடுத்தது அவங்க dinesh கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வச்சாங்க. என்ன அப்படின்னா, அவர் வந்து கிச்சனில் ரொம்ப டாமினேட்டிங்காக இருப்பார், நான் போன வாரம் கூட இருந்திருக்கேன் பார்த்துருக்கேன், ஸோ அவர் அங்கே போக வேண்டாம் அப்படின்னு. ஸோ மணி அதுக்கு நீட்டாக ஒரு எக்ஸ்பிளேஷன் கொடுத்தாரு. மம்மி நீங்கள் இருக்கிறது இங்கே பிக் பாஸ் வீட்டில், dinesh போக போகிறது ஸ்மால் பாஸ் வீட்டில், உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அங்கே இருக்கிறவங்களே அது ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லும்போது நீங்கள் இதில் தேவையில்லாமல் பேசுறீங்க அப்படின்னு கேட்டார். அதாவது மாயா மட்டும் சொன்னாங்க, ஆனால் dinesh டாமினேட்டிங் தான் அப்படின்னு மாயா மட்டும் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இங்கே மற்றவங்க எல்லாருமே இருந்துட்டு எங்களுக்கு dinesh வரதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் ஒன்றும் டாமினேட்டிங்காக இல்லை அப்படின்னாங்க. ஸோ ஏன் தினேஷை போக விடாமல் விசித்ராமா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, dinesh அந்த இடத்துல ஹைலைட்டிங்காக தெரியக்கூடாது. ஸ்மால் பாஸ் வீட்டில் இருக்கவங்க ஆப்வியஸாக அவங்களுக்கு ஏதாவது ஒர்க் இருக்கும், பிஸியாகவே இருப்பாங்க, அங்கே இருக்கிறவங்க ஹைலைட்டிங்காக தெரிவாங்க. அண்ட் மோர் ஓவர் நம்ம dinesh பயங்கரமான hard worker, dedication, kitchen area அப்படின்னு வந்துருச்சுன்னா அந்த கிச்சன் கவுண்டர் க்ளீன் பண்ணுறதாகட்டும், இல்லை டெடிகேஷனாக அங்கே சமைக்கிறதாகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவார். அங்கே வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே இப்போ அதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. dinesh கிட்ட ஒர்க் அப்படின்னு கொடுத்தோன்னா அசைன் பண்ணால் சூப்பராக பண்ணுவார், கிச்சனில் எல்லா ஒர்க்கும் அவர் பர்ஃபெக்டாக பண்ணுவார் அப்படின்ற ஒரு டாக் இருக்குது. ஸோ அந்த ஒரு ஹைலைட்டிங் ஃபேக்டர்ஸ் தினேஷ்க்கு கிடைக்கிறது விசித்ரா அம்மாவுக்கு பிடிக்கல. ஸோ ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு போனா அப்படின்னா அவன் இன்னும் ஹைலைட்டிங்காக தெரியுமா, அவன் போகக்கூடாது அப்படின்னு நினச்சாங்க. கூட இருக்கிறவங்களே எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொன்னதுனால ஸோ தினேஷும் ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ விசித்ரா அம்மா இதுக்கு மேலே எப்படி கேம் ஆடுவாங்க? ஒன்று யார் கூடயா சண்டை போடணும், இல்லை யாரோட கேம் யாவது இவங்க விளையாடுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு பயத்தில் இருக்க நேரம் நாமினேஷன்லையும் வந்துட்டாங்க. ஸோ நமக்கு தெரிஞ்சதான், இப்போ ரவீனா, விக்ரம் இவங்க ரெண்டு பேருமே வீக்கான பிளேயர், இவங்க போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் விசித்ராமா போயிட்டாங்கன்னா அன்ஃபேர் எவிக்ஷன் தான், பட் நல்லா இருக்கும்ல, அந்த கேமோட டைமென்ஷனே மாறும் கைஸ். அப்போ தான் இல்லை விசித்ராமான்னு கிடையாது, இல்லை இடையில இப்போ வந்து திடீர்னு டேரக்ட் நாமினேஷன் சொல்லி வேறு யாரையாவது உள்ளே கொண்டு வந்தால் கூட ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் ஒரு வீக் பிளேயர், இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருந்து ஒரு ஸ்ட்ராங் பிளேயர், அது மாயா பூர்ணிமா இல்லை யாராவது ஒருத்தரோ, இல்லை விசித்ராவோ இல்லை விஜய் இவங்கள யாராவது ஒருத்தரோ, ஸோ வீக் பிளேயர்ஸான ரவீனாவோ விக்ரமோ இவங்க போகிறதுனால இந்த கேமில் எந்த டைமென்ஷனும் மாற போகிறது கிடையாது. ஆனால் ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் வெளியே போகும்போது தான் உள்ளே இருக்க மற்றவங்களுக்கு பயம் வரும். நம்ம பாட்டுக்கு எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைன்னு பாட்டு பாடிட்டு நம்ம பாட்டுக்கு சும்மா இருந்தோம்னா மக்களுக்கு நம்மளை பிடிக்காது. ஒரு ஸ்ட்ராங் பிளேயரான பூர்ணிமாவை தூக்கி விட்டுட்டாங்களே, விசித்ராமாவை தூக்கி விட்டுட்டாங்களே, அப்போ மக்கள் நம்மக்கிட்ட எதையோ எதிர்பார்க்குறாங்க. நாம அந்த மாதிரி கேம் விளையாண்டா மட்டும்தான் நம்ம உள்ளே இருக்க முடியும். ஸோ நாம ஏதாவது ஸ்ட்ராட்டஜி பண்ணணும், நாம ஏதாவது வெளியே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் விளையாட ஆரம்பிப்பாங்க. ஏன்னா கமல் சார் இப்போ ஒரு ரெண்டு மூணு வாரங்களா பயங்கரமாக டோஸ் கொடுத்து என்னடா வன்மம் மட்டுமே கக்கிட்டு இருக்கீங்க, ஒழுங்கா டாஸ்க்கை பாருங்கடா, அமைதியாக இருங்கடா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வந்து சாந்த நிலைப்படுத்தி வச்சிருக்காரு. ஸோ சாந்த நிலையில இருக்கிற வரைக்கும் பயங்கர மொக்கையாக போயிட்டு. ஸோ ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் போயிட்டாங்க அப்படின்னா அந்த கேம் வியூவே எல்லாருக்கும் மாறும், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்னும் நாலு வாரம் இவங்க கடந்து போகணும் அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல சேஞ்ச் வரணும், அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை இந்த ரவீனா விக்ரம் அப்படின்ற வீக் பிளேயர்ஸ் போகட்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை வேறு ஏதாவது ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் வெளியே போனால் நல்லா இருக்கும், ஒரு டேரக்ட் நாமினேஷன் கொண்டு வந்து ஸ்ட்ராங் பிளேயர் யாராவது துரத்தி விட்டால் நல்லா இருக்கும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.